வணக்கம் கும்பாரி, எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு Kadikai Seafood வெப்சைட்டில் ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். COD அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி. ஆமாங்க, நாம் இதுவரைக்கும் kadikaiseafood.comல ஆன்லைனில் பணத்தை செலுத்தின பிறகு தான் பொருளை நம்ம வாங்கி கொண்டிருந்தோம், அதாவது ஆன்லைன் பேமெண்ட். ஆனால் இப்போ இந்தியாவின் எல்லா மூலைகளிலிருந்தும் பொருளை வாங்கும்போது பணம் செலுத்தினால் போதும். அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ போன்ற இணையதளங்களைப் போல நம்மளுடைய Kadikai Seafood வெப்சைட்லையும் பொருளை வாங்கும்போது பணம் செலுத்தும் முறை, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி முறையை நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம். தொடர்ந்து வாடிக்கையாளர் தேவைக்கு ஏற்ப நாங்கள் பல முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.